வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தேவன் பரிசுத்தத்தை அலங்காரமாக அணிந்து கொண்டு அவரை பயபக்தியோடு ஆராதிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். நாம் அவருடைய திருச்சபையாக இருக்கின்றோம். இந்த திருச்சபையின் மூளைக்கல்லாக கிறிஸ்துவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அவர் விரும்புகிற பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக தம்மையே சபைக்காக அவர் ஒப்பு கொடுத்தார் என்று கடந்த வாரத்தில் நாம் கேட்டோம். தேவனுடைய சபை என்று சொல்லக்கூடியதான தேவனுடைய ஜனங்களுக்குள்ளாக கறை திரை முதலான காரியங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. அது பிழையற்ற மாசற்ற ஒரு மகிமையான சபையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். இந்த பரிசுத்தம் என்பது ஒரே நாளில் நடக்கிற ஒரு காரியம் அல்ல. அது படிப்படியாக நமக்குள்ளாக நடக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு காரியம். இந்த பரிசுத்தம் எப்படி நமக்குள்ளாக வளரும்? வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது அந்த வசனத்தை கொண்டு தேவன் தினமும் நம்மை சுத்திகரிக்கிறார், தினமும் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். ஆகவே தேவனுடைய ஜனங்கள் பரிசுத்தத்தை பூரணமாக அணிந்து கொள்ளும்படியாக சத்திய புஸ்தகத்தை நித்தமும் தியானிக்க வேண்டும். இந்த நாளிலும் கூட எதற்காக தேவன் நம்மை திருச்சபை என்று சொல்லுகிறார்? தேவனுடைய ஜனங்கள் ஒரு இடத்தில் கூடி வருவது எதற்காக என்ற ஒரு காரியத்தை தெளிவுபடுத்த நான் விரும்புகின்றேன். ஒன்று பேதுருவின் நிருபம் இரண்டாவது அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்துவை இங்கு விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் இருக்கிற கற்களை எல்லாம் பார்த்தால் அதில் உயிர் இருக்காது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை வேதம் உயிருள்ள ஜீவனுள்ள கல் என்று சொல்லுகிறது. அந்த ஜீவனுள்ள கல்லாகிய இயேசு கிறிஸ்து தான் எல்லாவற்றிலும் பெரியவர். ஒரு நாள் இந்த விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல்லாகிய கிறிஸ்து தான் உலகத்தை ஆளுகை செய்ய போகின்றார். உலகத்தில் இருக்கிறதான சகல ராஜ்யங்களும் ஒரு நாளைக்கு அழிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஜீவனுள்ள கல்லாகிய இயேசுவினிடத்துல நாம் சேர்ந்து இருக்கின்றோம். பாருங்க, பாவத்தோடு ஒட்டியிருந்த நாம், உலகத்தோடு ஒட்டியிருந்த நாம், சாத்தானோடு ஒட்டியிருந்த நாம் தேவனுடைய பலியினால வேறு பிரிக்கப்பட்டவர்களாக ஜீவனுள்ள கல்லாகிய கிறிஸ்துவினிடத்துல சேர்ந்து இருக்கின்றோம். நாம் மேன்மையான ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கின்றோம். மாசு படிந்த அழுக்கான இடத்தில் இருந்த நம்மை தேவன் தம்முடைய பலியினால மீட்டு மேன்மையான ஒரு இடத்துல வைத்திருக்கிறார். ஜீவனுள்ள கல்லாகிய தேவனிடத்துல நாம் சேர்ந்து இருக்கின்றோம். ஆகவே நாம் ஜீவனுள்ள கற்களை போல இருக்க வேண்டும். ஜீவனுள்ள கல்லாகிய கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற சகல குணாதிசயங்களும் சகல நற்பண்புகளும் நமக்குள்ளாக வர வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். ஜீவனுள்ள கல்லாகிய கிறிஸ்து எப்படி இருக்கிறாரோ அவரை போலவே நாமும் ஜீவனுள்ள கற்களாக மாற வேண்டும். அப்போதுதான் தேவன் நம்மை கொண்டு ஆவிக்குரிய மாளிகையை கட்டுவார். எதற்காக தேவன் நம்மை தெரிந்தெடுத்தார்? நம் மூலமாக ஆவிக்குரிய மாளிகையை இந்த உலகத்தில் கட்ட வேண்டும். இந்த ஆவிக்குரிய மாளிகை எது? அதுதான் திருச்சபை.
திருச்சபையில் எதற்காக நாம் கூடி வருகிறோம்? தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலியை செலுத்தும்படியாக. பழைய ஏற்பாட்டு காலத்தில் முடமானவைகளை குருடானவைகளை பலியாக செலுத்தினார்கள். தேவன் உங்களுடைய பலியில நான் பிரியமாய் இருக்கவில்லை என்று சொன்னார். உங்களுடைய பலியும் வேண்டாம், உங்களுடைய காணிக்கையும் வேண்டாம், உங்களுடைய எதுவுமே வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் சொல்லுவதை பாருங்கள். தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலியை நாம் செலுத்த வேண்டும். தேவனுக்கு பிரியமான ஆவிக்குரிய பலியை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாக தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் எல்லாருமே பலி செலுத்த முடியாது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் எல்லோருமே பலி செலுத்தும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஆசாரியர்கள் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. தேவனுடைய சபையில் உட்காருகிற ஒவ்வொருவருமே பரிசுத்த ஆசாரிய கூட்டம். இந்த பரிசுத்த ஆசாரிய கூட்டம் தேவனுக்கு பிரியமான ஆவிக்குரிய பலியை பரிசுத்தத்தோடே செலுத்த வேண்டும். தேவனுக்கு பிரியமான ஆவிக்குரிய பலியை பரிசுத்தத்தோடே செலுத்தும்படிக்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா?